வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்றிருக்கின்றேன். இன்றைக்கு பல்வேறுபட்ட பேசுபொருட்கள் இருந்தாலும் கூட மிக மிக பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஒரு விடயம், கோத்தபாய ராஜபக்ச கைது செய்யப்பட போகிறாரா? அவர் ஏன் கைது செய்யப்பட போகிறார்? எதற்காக அவர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்? இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாகவும், கோத்தபாயவின் நெருங்கிய சகா ஒருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் என்ன? அவர் என்ன வகையான செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார் என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். 17 வயது நிரம்பிய ஒரு சிறுவன் அல்லைப்பிட்டி பகுதியிலே வைத்து தலையிலே சுடப்பட்டிருக்கிறார். இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாக ஆராயப்போகிறோம். பல்வேறுபட்ட விடயங்கள் இவற்றின் பின்னால் மறைக்கப்பட்டிருக்கின்றனவா என்கின்ற செய்தியும் இப்பொழுது வந்திருக்கின்றன. அவைகள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். மருதனாமடம் சந்தையிலே பட்டப்பகலிலே ஒருவர் T56 ரக துப்பாக்கியோடு வந்து சந்தையில் மிரட்டி சென்றிருக்கிறார். ஏன் வந்தார், எதற்காக வந்தார் என்பது தொடர்பாகவும், இந்த கைது செய்யப்பட்டு வைத்திருக்கின்ற கசப்ப தேரரை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு தேரர் இப்பொழுது ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இவைகள் தொடர்பான விவரமான விடயங்களை பார்த்துக் கொள்ளலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்வோம், வாருங்கள். இன்றைக்கு அரசியலிலே பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயம், முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச இப்பொழுது சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். எதிர்வருகின்ற 13ஆம் தேதி இவர் இந்த சிஐடியிலே சமூகம் அளிக்க வேண்டும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரோடு இணைந்து முன்னாள் நீதியரசரும் முன்னாள் சட்டமா அதிபருமாகிய மொஹான் பீரிஸும் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்றுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணி என்னவாக இருக்க போகிறது என்று பார்க்கின்ற வேளையில், கோத்தபாய ராஜபக்ச செய்ததாக சொல்லப்படுகின்ற சட்டவிரோதமான குடியிருப்பு வழங்கியமை தொடர்பாகத்தான் இவரிடம் விளக்கம் கோரப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணியில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருப்பதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்த இடம்பெற்ற காலகட்டத்தில் கோத்தபாய ராஜபக்சவால் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட குற்றங்கள் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதை விட, யுத்தம் முடிந்ததன் பிற்பாடு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்பாகத்தான் இப்பொழுது விசாரணைகள் நடந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரது காலத்திலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட குற்றங்களோடு ஒப்பிடுகின்ற வேளையில் இப்போது இவர் அழைக்கப்பட்டிருக்கின்ற குற்றம் ஒரு சிறு புள்ளியாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. கோத்தபாய ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இந்த நபருக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற இந்த விசாரணைகளில் பல்வேறுபட்ட திடுக்கிடும் சம்பவங்கள் பின்னணியில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பலருக்கு தெரியும் இந்த லசந்த விக்ரமதுங்காவின் கொலை. அதே வேளையில் லங்கா இ நியூஸ் உரிமையாளர் என்று சொல்லப்படுகின்ற பிரதீப் எக்லிகோடவின் கொலை. இந்த கொலைகளின் பின்னணியில் கோத்தபாய ராஜபக்ச இருந்தார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த மைத்திரிபால மற்றும் ரணில் அரசாங்கங்கள் இவற்றை தீர விசாரித்து ஒரு முடிவு எடுக்கப்பட்டு இருக்குமாக இருந்திருந்தால் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கம் இவ்வளவு சிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்திருக்காது. இப்பொழுது நடைபெறுகின்ற விசாரணைகள் யாவும் 2015ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மைத்திரி ரணில் ஒப்பந்தத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட நல்லாட்சியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட குற்றங்கள் தான் இன்றைய தினம் இப்பொழுது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. அப்பொழுது இவையெல்லாம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த காலகட்டத்திலே அப்பொழுது ஒரே தேசிய கொடி என்று மூவின மக்களும் விரும்புகின்ற ஒரு தேசிய அமைப்பாக இந்த நாடு இருக்கிறது என்று சொல்லி இனம், மொழி, மதத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட பிறழ்வுகள் இடம்பெறுகின்றன என்று அவற்றை கையிலே தூக்கி கொண்டு அப்பொழுது இருந்த mahindarajapaksa கும்பல் இந்த மைத்திரிபால மற்றும் ரணிலுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறுபட்ட எதிர்ப்பு நடவடிக்கைகளினால் அவையெல்லாம் கைவிட்டு போன ஒரு கதையாக மாறிப்போய் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. கோத்தபாய ராஜபக்ச குற்றம் இழைத்திருக்கிறார் என்பது தொடர்பாக அவரை விசாரிப்பதற்காக டில்ருக்சி டயஸ் என்று சொல்லப்படுகின்ற குற்றப்புலனாய்வு அதிகாரிக்கு மைத்திரிபால சிறிசேன எவ்வாறு அர்ச்சனை செய்தார் என்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். காலம் அவற்றையெல்லாம் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இவற்றின் பின்னணியில் செயற்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற சாணி அபயசேகர் என்று சொல்லப்படுகின்ற இப்பொழுது CID அதிகாரியாக இருக்கின்ற இந்த அதிகாரிக்கு என்ன நடைபெற்றது என்பதையும் காலம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இருக்கும். அது தவிர இவற்றின் பின்னணியில் பல்வேறுபட்ட சம்பவங்கள் நீதியரசரின் அனுமதி இல்லாமலே பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. 2019 மீண்டும் மஹிந்தாவின் ஆட்டம் ஆரம்பித்த வேளையிலே இந்த மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சியிலே எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் அப்படியே மூடி மறைக்கப்பட்டு அவை யாவும் கிடப்பிலே போடப்பட்ட ஒன்றாகத்தான் மாற்றம் கண்டிருந்தன. கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதியானவுடன் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை என்று சொல்லப்படுகின்ற அந்த ஜனாதிபதி முறையின் கீழே கோத்தபாய ராஜபக்சவுக்கால் 2015ஆம் ஆண்டு என்னென்ன வழக்குகள் வந்து சேர்ந்தனவோ அத்தனை வழக்குகளும் இந்த ஜனாதிபதி முறையின் கீழ் இல்லாமல் செய்யப்பட்டன. எனவே பெரும் வழக்குகளிலிருந்தெல்லாம் கோத்தபாய ராஜபக்ச தப்பித்துக் கொண்டார். என்னதான் இருந்தாலும் கோத்தபாய ராஜபக்சவுக்கு பல்வேறுபட்ட விடயங்களோடு சம்பந்தம் இருக்கிறது. போத்தல ஜெயந்த என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊடகவியலாளர் எவ்வாறு கடத்தி செல்லப்பட்டு அவர் தாக்கப்பட்டார் என்பதும் எவ்வாறு அவர் நாட்டை விட்டு தப்பியோடினார் என்பதும் நீங்கள் அறிந்த ஒன்று. அதன் பிற்பாடு இவர் மீண்டும் நாட்டிற்கு வந்து இப்பொழுது 2024ஆம் ஆண்டு அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கத்தின் ஆட்சி காலத்திலே அவர் இந்த நாட்டுக்கு வந்து தன் தொடர்பாக தான் முறையிட்ட முறைப்பாடுகள் தொடர்பாக தேடிய வேளையில் எந்த முறைப்பாடுகளும் அங்கே இல்லை என்பதாகத்தான் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதிலிருந்து ஒரே ஒரு விடயம் மட்டும் தெளிவாகிறது. என்னவென்று சொன்னால் 2015ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன ஆட்சி காலத்திலே கொடுக்கப்பட்ட பல்வேறுபட்ட வழக்குகளுக்கான தகுந்த ஆதாரங்கள் யாவும் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கின்றன. லசந்தவின் கொலையோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற சாட்சியங்கள் 4, இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களா அல்லது இயற்கையாக இறந்தார்களா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் who is Lasantha என்று சொல்லப்படுகின்ற புத்தக வெளியீடு அண்மையிலே இடம்பெற்ற வேளையில் அவரது சகோதரர் அந்த நூல் வெளியீட்டில் வைத்து தெரிவித்த கருத்து பலரையும் பரபரப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த சாட்சியங்கள் யாவும் திட்டமிட்ட வகையிலே அழிக்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வசீம் தாஜுதீனின் கொலையோடு சம்பந்தப்பட்ட தடயவியல் நிபுணர் என்று சொல்லப்படுகின்ற அந்த வைத்தியர் இயற்கையாக இறந்து போனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே பல்வேறுபட்ட மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட திட்டமிட்ட வகையிலே பல்வேறுபட்ட சாட்சியல் பெரிய பெரிய குற்றங்கள் என்று சொல்லப்படுகின்ற கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற பெரிய பெரிய வழக்குகளை இந்த அரசாங்கம் எடுக்க முடியாத அளவிற்கு அதனது சாட்சியங்கள் அளிக்கப்பட்டிருந்தாலும் கூட இப்பொழுது இவ்வாறான சிறிய சிறிய பிரச்சனைகள் இப்பொழுது விசாரணைக்கு வருகின்றன. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது என்று சொல்வார்கள். அதே போன்ற ஒரு செயற்பாடு கோத்தபாய ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இந்த முன்னாள் ஜனாதிபதியின் செயற்பாடுகளில் இடம்பெறுமா என்பதுதான் பல்வேறுபட்ட நபர்களது வேண்டுகோளாக இருக்கிறது. இன்னொரு விடயத்தை நாங்கள் கணக்கில் எடுக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், உங்கள் பலருக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்காவின் மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவிற்கு அரச செலவிலே அவர் சென்று வந்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலைமை இருந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இவ்வாறான ஒரு வழக்கு ரணில் விக்ரமசிங்கா வரும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்காத ஒரு காலகட்டம். ரணில் விக்ரமசிங்காவை கைவைக்க முடியாது, சட்ட நுணுக்கங்கள் பல தெரிந்த ஒரு நரித்தன்மை மிக்கவர் ரணில் விக்ரமசிங்கா என்று சொல்லப்பட்டிருந்த அந்த வேளையில் இந்த அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக எவ்வாறான ஒரு நிலைமையை கொண்டு வந்து இன்று ரணில் விக்ரமசிங்காவின் அரசியல் சூனியமாகி இருக்கின்ற ஒரு தன்மையை காணக்கூடிய மாதிரியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே கோத்தபாய ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இவருக்கும் இது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. இதன் பிற்பாடு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன. சாணி அபேசகர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிஐடியில் இருக்கின்ற இந்த அதிகாரி எவ்வாறு தரமிறக்கப்பட்டு பல்வேறுபட்ட விசாரணைகளுக்குரிய விசாரணைகளை முடித்த ஒரு அதிகாரி, அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு இவர்களுக்கு சம்பந்தம் இருக்கிறது, ஈஸ்டர் தாக்குதலின் குற்றவாளிகளை நெருங்கி இருந்த தன்மைகளே இவர் தரமிறக்கப்பட்டு வேறொரு பதவிக்கு, அதுவும் ஒரு சாதாரண ஒரு போலீஸ் அதிகாரி தரத்துக்கு தாழ்த்தப்பட்டாரோ, அதற்கு காரணமாக இருந்தவர் இந்த கோத்தபாய ராஜபக்ச என்பதற்கு ஒரே ஒரு சாட்சியாக இருப்பவர் சாணி அபேசகர. எனவே இவற்றின் அடிப்படையில் இந்த வழக்குகள் கொண்டு செல்லப்படுமா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பல்வேறுபட்ட கோணத்திலே இவை நோக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அல்லது இதை விடுத்து கோத்தபாய ராஜபக்சவும் அண்மையிலே தனது அண்ணாவினுடைய புதல்வன் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட வேளையில் படை பட்டாளங்களோடு வந்து அங்கே கூச்சல் குழப்பம் செய்தது போன்று கோத்தபாய ராஜபக்சவும், அதாவது சிங்கள மக்களது மிகப்பெரிய ஒரு காவலன் என்று சொல்லப்படுகின்ற கோத்தபாய ராஜபக்ச தனது உள்ளாடைகளை கூட எடுக்க நேரம் என்று தப்பியோடிய இந்த கோத்தபாய ராஜபக்ச எதிர்வருகின்ற 13ஆம் திகதி இவருக்கு சம்பவம் செய்யப்படுமா என்பதுதான் இப்பொழுது பலரது கருத்தாக இருக்கிறது. தனியே tamil மக்கள் மட்டுமே இவற்றுக்காக காத்திருக்கவில்லை, பல்வேறுபட்ட சிங்கள மக்களும் இவற்றுக்கு எதிராக கொடிதூக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எது நடந்தாலும் நன்மையாக நடக்கட்டும் என்று பார்த்து கொண்டு இருப்போம். அல்லைப்பிட்டி பகுதியிலே ஒரு 17 வயது நிரம்பிய சிறுவன் தலையிலே துப்பாக்கிச் சூட்டு காயங்களோடு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்படுகிறார். இவை தொடர்பான பல்வேறுபட்ட விவரங்கள் வெளிவந்து கொண்டிருந்தாலும் கூட போலீசார் எவ்வாறு தலையில் சுடலாம் என்று ஒரு பக்க நியாயம் இருந்தாலும் கூட 17 வயது நிரம்பிய ஒரு சிறுவன் எவ்வாறு ஹயஸ் வாகனத்தை, அதுவும் யாருமற்ற ஒரு பிரதேசத்தில் இரவு 1 மணி தாண்டிய வேளையில் எவ்வாறு இவர் ஓட்டிச் சென்றார், அவரை நம்பி எவ்வாறு இருவர் வாகனத்தில் ஏறினார்கள், இவைதான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. உங்கள் பலருக்கு தெரியும், வேலணை அல்லைப்பிட்டி தாண்டிய பகுதிகளிலே கட்டாக்காலியாக உலாவுகின்ற பல்வேறுபட்ட கால்நடைகள் வாழ்ந்து வருகின்றன. அவற்றை களவாக பிடித்து செல்கிறார்கள், அவற்றை இறைச்சிக்காக அங்கே வேட்டையாடுகிறார்கள் என்கின்ற ஒரு தன்மை இருந்து வருகிறது. நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அதே வேளையில் இந்த போதைப் பொருட் கும்பல்கள் அல்லைப்பிட்டி பகுதியிலே, மண்டைதீவு பகுதியிலே, வேலணை பகுதியிலே தங்களது போதைப் பொருட்களை மிக இலகுவாக விநியோகிக்கின்றார்கள் என்கின்ற தன்மையும் ஒரு பக்கம் இருந்து வருகிறது. இது இவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்தில் வீதி போக்குவரத்து போலீசார் திடீர் திடீரென வீதி போக்குவரத்துகளை ஏற்படுத்தி அங்கே விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரவு 1 மணி தாண்டிய வேளையில் மிக வேகமாக போலீசார் மறித்தும் நிற்காது சென்ற இந்த கயஸ் வாகனத்தை நோக்கி போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறார்கள். வாகனத்தின் பின்பகுதியிலே தான் துப்பாக்கிச்சூடு பட்டிருக்கிறது. ஆனால் எப்படி முன்னால் இருந்த வாகனத்தை ஓட்டிச் சென்ற அந்த சிறுவனின் தலையிலே துப்பாக்கிச்சூடு பட்டது என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அது ஒரு புறமாக இருக்கட்டும். 17 வயது நிரம்பிய ஒரு சிறுவன் இறந்திருக்கிறான். இறந்தது இன்னொரு கதையாக இருக்கின்ற வேளையில் எவ்வாறு இவர் இந்த ஹயஸ் வாகனத்தை ஓடுவதற்கு அனுமதித்தார்கள் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. இப்பொழுது அவர் தரப்பிலே அவரது பெற்றோர்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். யார் எப்படி சொன்னாலும் போலீசார் நடந்து கொண்ட விதம் பிழையாக இருந்தாலும் கூட ஒரு 17 வயது நிரம்பிய ஒரு சிறுவன் எவ்வாறு வாகனம் ஓட முடியும்? இதுதான் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கிறது. அவர் அந்த பகுதிக்கு விவசாயம் செய்வதற்காக ஆட்களை ஏற்றிச் சென்றார் என்றால் இரவு வேளையில் எதற்காக ஆட்களை ஏற்றிச் செல்ல வேண்டும்? அதுவும் 12 மணி தாண்டிய வேளையில் எதற்காக இவர் காயஸ் வாகனத்தில் செல்ல வேண்டும்? இங்குதான் பல்வேறுபட்ட சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. அது தவிர இவர் அண்மை காலமாகவே இந்த வீதியால் பயணித்து வருகிறார் என்று அவரது பெற்றோர்கள் தெரிவிக்கிறார்கள். அண்மை காலமாக பயணிக்கின்ற வழியில் போலீசார் இவரை மறிப்பார்கள், அவர்களுக்கு லஞ்சம் கொடுத்துவிட்டு இவர் பயணிப்பார் என்று சொல்வார்கள். தனியே உங்கள் பலருக்கு தெரியும், இந்த தீவு பகுதிகளுக்கு பிரயாணம் செய்பவர்களுக்கு தெரியும், தீவு பகுதியையும் யாழ்ப்பாணம் குடாநாட்டையும் குறுக்க இருக்கின்ற ஒரு வீதிதான் அந்த அல்லைப்பிட்டி வீதியாக இருக்கிறது. அந்த வீதியால் வந்துதான் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ளே நுழைய வேண்டும். அந்த மண்டைதீவு சந்தியிலே முன்னரும் ஒரு காவலரன் அமைக்கப்பட்டு அந்த காவலரனிலே முற்றுமுழுதாக சோதனை செய்யப்பட்டு தீவு பகுதிக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். திரும்பி வருகின்ற வேளையிலும் அவர்கள் முற்றுமுழுதாக சோதனை செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்படுவார்கள். இப்படி இருக்கின்ற இந்த ஒற்றை வழி பாதை வழியாக இவர்கள் பயணித்தது ஏன்?
போலீசார் மறித்த வேளையில் அவர்கள் நிறுத்தாமல் சென்றது எதற்காக? இதுதான் சந்தேகம் பலத்திருக்கிறது. அதுக்காக நான் போலீசார் செய்தது சரி என்று சொல்லவில்லை. ஒரு உயிர் போயிருக்கிறது, அநியாயமாக இந்த உயிர் பலி போவதற்கு இது அவரது சித்தி என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் அந்த காணொலி ஒன்றிலே தகவலை தெரிவிக்கின்றார். சித்தி தெரிவிக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் அவர் அண்மை காலமாக சென்று வருகிறார். அப்படியானால் இவரது குடும்பத்தினருக்கு தெரிந்திருக்கிறது இவர் வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லாது இந்த வீதியை பலமுறை கடந்திருக்கிறார் என்று. எனவே இவைதான் இப்பொழுது பிரச்சனையாக மாறியிருக்கிறது. போலீசார் சுட்டதில் அந்த சிறுவன் பலியாகி இருக்கிறான். போலீசாருக்கும் தெரியாது என்று சொல்கிறார்கள். வாகனத்தை மறித்த வழியில் இவர்கள் வாகனத்தை நிறுத்தவில்லை, வாகனத்தை நோக்கி சுட்டிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு வாகனத்தை நோக்கி இவர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கிறார்கள் என்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. இதன் பின்னணியில் விசாரணைகளின் மூலம்தான் என்ன நடைபெற்றிருக்கிறது என்கின்ற விடயம் முற்றுமுழுதாக தெரிய வரும். ஏன் இவர்கள் வேலணைக்கோ அல்லது ஏன் இவர்கள் இந்த அல்லைப்பிட்டி பகுதியை தாண்டி தீவு பகுதிக்குள் நுழைந்தார்கள் என்பதும் இனி விசாரணைகளில் தான் தெரிய வரும். விசாரணை முடிகின்ற வேளையில் விவரங்களை பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியது பிழை என்பது போன்றுதான் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. முற்றுமுழுதாக பிழை என்னவென்று சொன்னால், ஓடுகின்ற ஒரு வாகனத்தின் டயரை பார்த்து குறிபார்த்து சுட முடியாத ஒரு போலீசார் போலீஸ் சேவையில் இருக்க முடியாது என்பது போன்றுதான் கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. என்னென்னு சொன்னால், அந்த வாகனத்தினுடைய சில்லை நீங்கள் குறிவைத்து சுடலாம். எத்தனை போலீசார் அங்கே நின்றிருப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு வீதி சோதனை சாவடி ஈடுபடுகின்ற வேளையில் எத்தனை போலீசார் அங்கே நின்றிருப்பார்கள். உங்களால் ஒரு வாகனத்தின் சில்லை குறிவைத்து சுட முடியவில்லை என்றால் நீங்கள் போலீஸ் சேவையில் இருப்பதற்கு தகுதியற்றவர்களாகவே நீங்கள் கருதப்படுவீர்கள். எனவே இவை தொடர்பாக தகுந்த விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதே வேளையில் நேற்றைய தினம் மருதனாம்படம் சந்தைக்கு T56 ரக துப்பாக்கியோடு ஒருவர் வந்திருக்கிறார். வந்து இவர் கேட்டிருக்கிறார், வட்டிக்கு பணம் கொடுப்பவர்கள் யார்? எனவே இந்த வட்டிக்கு பணம் கொடுப்பவர்களை குறிவைத்து இவர் இங்கே வந்தாரா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் ஒரு சில கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. அது பொய் துப்பாக்கியோடு அவர் அங்கே வந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது சிசிடிவியின் உதவியோடு அந்த நபரை அடையாளம் காணுவதற்குரிய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் அவர் வந்த துப்பாக்கி பொய் துப்பாக்கியாக இருக்கட்டும், ஏன் அவர் ஒரு பொது வழியிலே அந்த துப்பாக்கியை கொண்டு வந்தார் என்பதுதான் இப்பொழுது பிரச்சனையாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இனம் தெரியாத நபர்களால் பல்வேறுபட்ட துப்பாக்கிச் சூட்டுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவர் ஹெல்மெட் அணிந்து கையிலே கிளவுஸ் அணிந்து வந்து பச்சை மிளகாய் வாங்க வருகின்ற ஒருவருக்கு எதற்காக T56 ரக துப்பாக்கி என்பதுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அல்லது இவர் யாரையும் ஒருவரை மிரட்டுகின்ற துணியிலே அங்கே வந்தாரா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கைது செய்யப்பட்டு திருகோணமலையில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த புத்த சிலை விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற கசப்ப தேரர் உட்பட அந்த 10 பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு மகாநாயக்க தேரர் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, அவை ஒன்றும் குற்றம் செய்யலை, அவையில் வந்து காலங்காலமாக இடம்பெற்று வருகின்ற பௌத்தத்தை பாதுகாக்கின்ற ஒரு செயற்பாட்டிலே பௌத்த சாசனத்தின் அடிப்படையிலே அவர்கள் அங்கே ஒரு புத்த சிலையை நிறுவினார்கள் ஒழிய அவர்கள் எந்த விதமான ஒரு குற்றங்களையும் செய்யவில்லை. எனவே அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு இந்த தேரர் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அங்கே அவர்கள் போலீசாரை தாக்கவில்லை, கரையோர பாதுகாப்பு சட்டத்தை மீறவில்லை, சட்டவிரோதமான காணிகளை அபகரிக்கவில்லை, சட்டவிரோதமான இடத்திலே புத்த சிலையை வைக்கவில்லை. இவையெல்லாம் நாங்கள் காணொளிகள் வாயிலாக பார்த்திருக்கிறோம். ஆனால் இவையெல்லாவற்றையும் மறைத்து இந்த தேரர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வெளியே பல்வேறுபட்ட குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தன என்பதையும் நாங்கள் அறிந்திருந்தோம். அதாவது இவர்களுக்கு மீண்டும் சிறை தண்டனை நீடிக்கப்பட்டிருக்கின்ற காலகட்டத்திலே அவங்க கொழும்பிலிருந்து சென்றார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில தேரர்கள் மற்றும் முன்னே நாள் அமைச்சர்கள் என்று சொல்லப்படுகின்ற கூச்சங்குழப்பங்களில் ஏற்பட்டு தேரர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே விமர்சனத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. நல்லதுறவுகளை இவைதான் இன்று செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.